மேசராசி மேச லக்னத்தை சேர்ந்தவங்க எந்த விதமான சூழ்நிலையும், எனி சுச்சுவேஷன், அது ஒரு அவசரகால சூழ்நிலையாக இருந்தாலும், ஈவன் எமர்ஜென்சியா இருந்தாலும் அதை எதிர்கொள்ள இவங்க தயங்கவே மாட்டாங்களா? இந்த சூழ்நிலை எனக்கு அனுபவம் இல்லப்பா அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்க. இது வந்து ஒரு எமர்ஜென்சியா தெரியுத, அப்ப நம்ம கொஞ்சம் கண்டுக்கலாம், கொஞ்சம் நோந்துக்கலாம், இதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி டீல் பண்ணக்கூடிய ஆளுங்களா இவங்க. வந்து எதிர்பாராத சூழ்நிலை ஏற்படுறப்போ அவசர கால சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அது வந்து எந்த மாதிரி சுச்சுவேஷனோ ஈவன் எமர்ஜென்சியா இருந்தாலும் அதை எதிர்கொள்வாங்க. இவங்க Manam அந்த நேரத்துல யோசனைகள் கொடுக்கும் பாருங்க, டக்கு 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 டக்குன்னு யோசனை பண்ணுவாங்க. அப்படியே Manam யோசனைகள் உற்பத்தி செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை டீல் பண்றதை பத்தி எந்த கவலையோ பயமோ இல்லாம தைரியமா அதை எதிர்கொள்வாங்க. உயிரை துச்சமாக மதித்து செயல்படும் சூழ்நிலைகளை, அது உயிரை துச்சமா கொஞ்சம் ஏமாந்தா உயிர் போயிடும், அது இவங்க ரொம்ப அசால்ட்டா அதை எடுத்து வெற்றி பெறது இவங்களுக்கு வந்து அது வந்து இவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு தான். உயிரே துச்சமா மதிச்சு செயல்படுகிற சூழ்நிலை வந்து எடுத்து சேர்றது வந்து இவங்களுக்கு வந்து வெற்றி கிடையாது, அது ஒரு பொழுதுபோக்கு. அந்த மாதிரி நபர்கள் இவங்க. வீரமே புருஷ லட்சணம், தைரியமே புருஷ லட்சணம் அப்படிங்கிற கொள்கை உடையவங்க.